Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் மொத்தம் 10 பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய முதலாவது வினா, இந்தியாவின் எந்த மாநிலம் முதன் முதலில் GST வரியை ஏற்றுக்கொண்டது? A Uttar Pradesh, B Gujarat, C Tamil Nadu, D Assam. சரியான விடை டி அசாம். வினா 2, காய்கறிகள் பற்றிய ஆய்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? A pomology, B olericulture, C physiology, D ornithology. சரியான விடை பி ஓலரிகல்ச்சர். வினா 3, ஒளி விலகல் விதியை கண்டறிந்தவர் யார்? A Isaac Newton, B Galileo, C Snell, D Albert Einstein. சரியான விடை சி ஸ்னெல். வினா 4, விண்வெளியில் கால் பதித்த முதல் மனிதன் யார்? A Neil Armstrong, B Edwin Aldrin, C Yuri Gagarin, D Rakesh Sharma. சரியான விடை சி யூரி ககாரின். வினா 5, இந்தியாவின் எந்த மாநிலம் தேவபூமி என்று அழைக்கப்படுகிறது? A Uttarakhand, B Jammu Kashmir, C Himachal Pradesh, D Sikkim. சரியான விடை ஏ உத்தரகாண்ட்.
வினா 6. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? A Sarojini Naidu, B Annie Besant, C Kamala Nehru, D Nellie Sengupta. சரியான விடை பி அன்னி பெசன்ட். வினா 7. டாலரின் தேசம் என்று அழைக்கப்படும் நாடு எது? A Canada, B Australia, C America, D Japan. சரியான விடை சி அமெரிக்கா. வினா 8. இந்தியாவில் முதல் ரயில்வே பாதை எந்த நகரங்களுக்கு இடையே அமைக்கப்பட்டது? A Kolkata Raniganj, B Mumbai Thane, C Chennai Arakkonam, D Allahabad Kanpur. சரியான விடை பி மும்பை தானே. வினா 9. டைமண்ட் ஹார்பர் என அழைக்கப்படும் துறைமுகம் எந்த மாநிலத்தில் உள்ளது? A Gujarat, B Tamil Nadu, C Odisha, D மேற்கு வங்காளம். சரியான விடை டி மேற்கு வங்காளம். வினா 10. பஞ்சதந்திர கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? A Kalidasar, B Jayadevar, C Vishnu Sharma, D Valmiki. சரியான விடை சி விஷ்ணு சர்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். Thank you.